வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவசமாக சான்றிதழோட ஹேண்ட் எம்ப்ராய்டரியும் அழகு கலை பயிற்சியும் சொல்லி கொடுக்குறாங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில், இதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரதான் மந்திரி கௌஷல் யோஜனா கௌஷல் விகாஸ் யோஜனாவோட ஸ்கீம் மூலியமாக பெண்களுக்கு வந்து இலவசமாக ஹேண்ட் எம்ப்ராய்டரி பயிற்சியும் அழகு கலை பயிற்சியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த கோர்ஸ் முடிக்கும்போது உங்களுக்கு சான்றிதழும் வந்து வழங்குவாங்க. இதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே ஜெராக்ஸ் வேணும். ஜெராக்ஸ் என்னென்ன ஜெராக்ஸ்லாம் அப்படின்னா, ஆதார் அட்டை, மதிப்பெண் சான்றிதழ், புகைப்படம், வங்கி அட்டை. உங்களோட வயது வரம்பு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தைந்து வயது வரைக்கும் தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி காலம் வந்து நூற்றி ஐம்பது நாட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை. மதுரையில் எங்கே அப்படின்னா திருப்பாலையில். ஸோ கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு கான்டாக்ட் கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நான் டிஸ்பிளே பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இலவசமாக வந்து எம்ப்ராய்டரியும் அழகு கலை பயிற்சியும் சொல்லிக் கொடுக்குறாங்கங்கும்போது இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ கண்டிப்பாக மதுரை டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்க, இதுக்கு எலிஜிபிளாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யாருக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.